எங்கோ பிறந்தாய், எங்கோ வளர்ந்தாய், நம்மை இணைத்த பாலம் அம்மா கவிதை. அதனால்தான் என்னவோ எனக்கு மகனாய் தெரிகின்றாய் நீ. என் எண்ணங்கள் உனக்கு இருப்பது எனக்கு வியப்பு. என் சிந்தனையை செயலாக்குவது உன் சிறப்பு. வண்ணங்கள் அணிவகுத்தால் அது வானில் வானவில். நம் எண்ணங்கள் அணிவகுத்தால் அது நம் வாழ்வில் வெற்றிவில். உன் கனவுகள் நினைவாகட்டும், உன் சிந்தனைகள் செயல்களாக மாறட்டும், உன் கருணை மழையாய் பொழியட்டும், உன் கண்ணியம் என் கண்களாக ஒளிரட்டும், உன் பொறுப்பு எனக்கு என்றும் சிறப்பு. உன் அறிவு சுடராய் ஒளிர்ந்திட உன் புன்னகை பொன்னகையை விட சற்றே மதிப்பு குறைவுதான், அதுவே உன் சிறப்பு. இசை தந்தை இளைய மகன், இரவும் பகலும் முயன்றால் நீதான் இசையுலகில் கால் பதிக்க வந்த விடியல். ஓவியம் வரைவதில் சிறந்த காவியமாக உன் பெயரை சொல்லும் அளவிற்கு ஒரு நாள் இந்த உலகமே உன் ஓவியத்தை பற்றி வியந்து வாயடைத்து போய் பேச வார்த்தை இல்லாமல் தவிக்கும் அந்த நாள் நான் உன்னை சுமந்த நாள் மனதில். மகனே, கவிதையில், ஓவியத்தில், இசையில், பொறுமையில், கருணையில், கண்ணியத்தில், கடமையில், யதார்த்தத்தில், எளிமையில், உண்மையில், நேர்மையில் என்னை போல் என் மகன். பெருமிதத்துடன் கூறிக்கொள்ள ஆசை, நான் பெற்றெடுக்காத என் மகன். நன்றி, வணக்கம்.